இது தொடர்பாக பேசுவதற்காக தனியார் வானிலை ஆய்வாளர் திரு ஸ்ரீகாந்த் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். இந்திய வானிலை ஆய்வு மையம் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க.
வணக்கம் சார்.
புயலாக மாறுவதற்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலை தெரிவிச்சிருக்கிறாங்க. நீங்களும் நேற்றைய தினம் நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடுக்கு பேட்டி அளிச்சிருந்தீங்க. ஐம்பது விழுக்காடு புயலாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. தற்போது இருக்கக்கூடிய நிலவரம் என்ன? இந்த புயல் மாறியதற்கு பிறகு தமிழ்நாட்டிற்கு என்ன மாதிரியான மழைப்பொழிவை உருவாக்கும்?
டீப் டிப்ரெஷனுக்கும் சைக்ளோனுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. கிட்டத்தட்ட இரண்டும் ஒன்று தான். டீப் டிப்ரெஷன் முப்பத்தி நாலு நாட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சலனம், சைக்ளோன்ங்கிறது முப்பத்தஞ்சு நாட்ஸுக்கு மேல இருக்கக்கூடிய சலனம். இப்ப தற்போதைய சூழல்ல இந்திய வானிலைத்துறை இது புயலாக மாறுவதற்கான நாளைக்கு மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பெரும்பாலும் இது வந்து பாதையில மாறுதல் எதுவும் இருக்காது, மழை நிகழ்வுகள்ல எதுவும் மாறுதல் இருக்காது. டெல்டா இன்று இன்று நாளை டெல்டால நிறைய மழையும், அதுக்கப்புறம் படிப்படியா வடகடலோர தமிழக பகுதிகளில் நிறைய மழையும் எதிர்பார்க்கலாம். இதுல முக்கியமான இது என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து இந்திய வானிலைத்துறை இன்னும் நமக்கு வந்து எங்க வந்து இந்த புயல் கரை கடக்கும் அப்படிங்கிற அந்த இதை வந்து இன்னும் நமக்கு சொல்லலை. ஏன்னா அவங்களோட இதுல பாத்தீங்கன்னா வந்து தமிழக கரைக்கு அருகே இருக்கும் அப்படின்னு சொல்லிதான் போட்டிருக்காங்களே தவிர கரை கடக்கும் அப்படின்னு எங்க கரையை கடக்கும் இன்னும் போடல. ஏன்னா வந்து இது வந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று நாட்கள் தமிழக கரைக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு சூழலும் வானிலை படிவுகள் காட்டிட்டு இருக்கு. அதை வந்து நம்ம தொடர்ந்து கவனிச்சுட்டு வரணும். அதுதான் வந்து மழை மிகைப்படு படுத்தக்கூடிய ஒரு சூழலை அந்த மாதிரி ஒரு நிகழ்வு ஏற்படுத்தக்கூடும்.
நிச்சயமாக சார், புயலாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா தமிழ்நாடு கடலோர பகுதிகளில் எந்த பகுதிகளில் கரையை கடக்க கடக்குது அப்படின்றத வந்து தெளிவாக இன்னும் கணிக்கவில்லை அப்படின்றத சொல்லியிருக்கிறீங்க. கடற்பகுதிகளில் அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அதிகப்படியான நேரம் மையம் கொள்ளும் பொழுது அதனுடைய வீரியம் அதிகரிக்கும் அப்படின்னு ஏற்கனவே நம்ம வந்து பேசியிருக்கோம். அதன் காரணமாக அதிகப்படியான மழைப்பொழிவை உருவாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவது என்னன்னா வந்து ஒரு அந்த அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நகராமல், அதாவது ரொம்ப மெதுவா ஒரே ஒரு ரொம்ப மெதுவா நகர்ந்துச்சுன்னா ஒரு சில இடங்கள்ல தொடர்ந்து மழை பெய்யக்கூடிய ஒரு சூழல் நம்ம பார்க்கலாம். நம்ம இதை மிச்சாமல பார்த்திருக்கோம், சீர்காழியில பார்த்திருக்கோம், ஆஹ் போன வருஷம் தூத்துக்குடியிலையும் பார்த்திருக்கோம். காற்று குவிதல் ஒரே இடத்துல இருந்துச்சுன்னா மழையின் தாக்கம் அந்த இடங்கள்ல அதிகமா இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். அது வந்து நம்ம நிகழ்கால அடிப்படையில காற்றின் குவிதல் எங்க வருதோ அதை பொறுத்து நம்ம இதை பார்க்கணும். பட் பெரும்பாலும் பாத்தீங்கன்னா டெல்டாவுக்கு கிழக்கு பகுதியில புயல் வந்து அந்த சலனம் வந்து ஒரே இடத்துல நிலை கொண்டுச்சுன்னா நம்ம வந்து கடலூர் சிதம்பரத்திற்கு மேலே, அதாவது கடலூர் சிதம்பரத்துக்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் எங்காவது ஒரு இடத்துல வந்து இந்த காற்று குவிதல் விழுவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கும். ஸோ அந்த கரையோர பகுதிகளில் அதீத மழை நிகழ்வுக்கான வாய்ப்பு இருக்கும். பட் திரும்ப நான் சொல்றேன், இது வந்து நிகழ்கால அடிப்படையில எப்படி நகருதோ அதை பொறுத்து தான் இது தெரியுமே தவிர வானிலை படிவங்கள் இந்த இடம் தான் அப்படின்னு வந்து மூணு நாலு நாளைக்கு முன்னாடி கா காட்டுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு.
சார், ஆரம்பத்தில் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பிறகு பதினெட்டு கிலோமீட்டர், அதற்கு பிறகு பத்து கிலோமீட்டர் அப்படின்னு படிப்படியாக அதனுடைய வேகம் குறைந்து கொண்டே இருக்கு. அதற்கான காரணம் என்ன? அதனுடைய வேகம் குறைவதன் காரணமாக வேறு ஏதேனும் சிக்கல்களை உருவாக்குவதற்கு வாய்ப்பு இருக்குமா?
அதாவது பாத்தீங்கன்னா சண்டி, முதல்ல வந்து அது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியா மாறி அதுக்கப்புறம் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மாறிச்சு. இதுல நேற்று வந்து பெரும்பாலும் பகல் நேரங்கள்ல ப கிழக்கிலிருந்து மேற்காக நகர்ந்தது. இரவு பொழுது வடக்கு திசை நோக்கி திரும்ப துவங்கிச்சு துவங்கிச்சு. அந்த நேரத்துல தான் வந்து நீங்க சொன்ன மாதிரி அந்த நகர்வு வந்து மெதுவாக ஆக ஆரம்பிச்சது. அதாவது முப்பது கிலோமீட்டர் வேகத்துல போயிட்டு இருந்தது பதினஞ்சு பதினெட்டு கிலோமீட்டர் வேகத்துக்கு வேகத்துக்கு குறைஞ்சது. ஸோ இந்த மாதிரி எப்பயுமே திசை மாறும்போது இந்த சலனங்கள் மெது மெதுவா போகிறது வந்து இயல்பு. அதுதான் நேற்று நடந்துச்சு. தற்போதைய சூழல்ல இன்னொன்னு நம்ம பார்க்கணும், இலங்கை இலங்கை கரையொட்டிய பகுதிகளை வர்றதுனால இது பெரும்பாலும் சற்று நகர்வு வந்து கொஞ்சம் மெதுவாக தான் இருக்கும் அடுத்த ஒரு இருபத்தி நான்கு முதல் முப்பத்தாறு மணி நேரம் வரைக்கும். அதுக்கப்புறம் டெல்டாவின் கிழக்கு பகுதியில் வரும்போது நமக்கு தெரியும், இன்னும் ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும், இதோட தாக்கம் எப்படி இருக்கும், அதுக்கும் மேல புயலுக்கு மேல வந்து வலுப்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்காங்கிறது வந்து டெல்டாக்கு கிழக்கு பகுதியில் வரும்போது தான் நமக்கு தெரியும்.
நிச்சயமாக சார், இந்த புயலாக உருவாகுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. புயல் எந்த இடத்தில் கரையை கடக்கப் போகுது அப்படின்றது இன்னும் துல்லியமாக கணிக்க முடியவில்லை. அதனுடைய திசை மாறுபாடு காரணமாகத்தான் அதனுடைய வேகம் சற்று குறைந்திருக்கிறது. இதன் காரணமாக அதிகப்படியான மழைப்பொழிவை உருவாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நிறைய தகவல்களை இணைப்பில் வந்து பகிர்ந்து கொண்டீங்க. மிக்க நன்றி. அதற்கு அடுத்தபடியாக மற்றொரு வானிலை ஆய்வாளர் சார் நம்மோடு இணைப்பில் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். தற்பொழுது புயலாக மாறு மாறப்போகிறது அப்படின்னு இந்திய வானிலை ஆய்வு மையம் உறுதிப்பட ஒரு தகவலை வந்து தெரிவிச்சிட்டாங்க. இதன் காரணமாக சென்னை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் அதிகப்படியான மழை இருக்கும், டெல்டா மாவட்டங்களில் இருக்கும், தமிழ்நாடு கடலோர மாவட்டங்களில் அதிகப்படியான மழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மழை எத்தனை நாட்கள் நீடிக்கும்? உங்களுடைய கணிப்பு என்ன சார்?
ஆ கண்டிப்பாக தற்பொழுது வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி தற்பொழுது இலங்கையோட திரிகோணமலைக்கு தெற்கு தென்கிழக்கே இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும், நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யத்திற்கு தெற்கு தென்கிழக்கே ஐநூறு கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தெற்கு தென்கிழக்கே எழுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இலங்கை அருகே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய வலுவான நீரோட்டத்தை பிடித்து இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறினாலும் வட இலங்கை வரைக்கும் தான் அது புயலாகவோ ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அது பயணிக்க வாய்ப்பு இருக்கிறது. தமிழ்நாட்டு கரையை நெருங்குவது உறுதி, அதில் மாற்றமில்லை. மிக மெல்ல நெருங்குவது உறுதி, அதில் மாற்றமில்லை. இருபத்தி எட்டாம் தேதி டெல்டாவிற்கு கிழக்கே வரும், இருபத்தி ஒன்பதாம் தேதி கடலூருக்கு கிழக்கே வரும், முப்பதாம் தேதி வாக்கில தான் வட தமிழ்நாட்டு கரைக்கு நெருக்கமாக வந்து செயலிழந்து புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட பகுதி வழியாக வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் வடஉள் மாவட்டங்கள் வழியாக அரபிக்கடல் நோக்கி டிசம்பர் இரண்டாம் தேதி தான் இது நகரப்போகிறது. இந்த நிகழ்வு டெல்டா மாவட்டங்களை நெருங்கும் பொழுது, அதாவது வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி வரை தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள் மட்டுமல்லாமல் சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்கள், தூத்துக்குடி மாவட்டம் தொடங்கி தூத்துக்குடி மாவட்டம் வடக்கு பகுதி தொடங்கி ராமநாதபுரத்தில் இருந்து திருவள்ளூர் வரைக்கும் நிறைய மழை பொழிவை மூன்று நாட்களுக்கு கொடுக்க போகிறது. தற்பொழுது தொடங்கி இருக்கக்கூடிய மழை என்பது ஒரு சாதாரண மழை என தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். குறிப்பாக டெல்டா மாவட்டங்களுக்கு தற்பொழுது சென்னைக்கு மழைப்பொழிவு திருவண்ணாமலை மாவட்டம் வரைக்கும் மழை முன்னேறி கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கும் முன்னேறி இருக்கிறது, திருச்சிக்கும் தொடங்கிவிட்டது. இனிமேல் வரக்கூடிய நேரங்கள்ல இப்ப டெல்டா மாவட்டத்தில் பெய்யக்கூடிய மழை கொஞ்சம் தீவிரமடைய தொடங்கும். வடகடலோரத்திலும் சற்று தீவிரமடையும். உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கிடைக்கப்பெறும். தென்கடலோரத்திற்கும் மழைப்பொழிவு கிடைத்து கேரளா எல்லையோரம் வரைக்கும் கர்நாடக எல்லையோரம் வரைக்கும் மழையும், திருச்சிக்கு கிழக்கே உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்கள், திருவண்ணாமலைக்கு கிழக்கே வரக்கூடிய வடகடலோர வட உள் மாவட்டங்களுக்கும் நிறைய மழை பொழிவை வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதி வரை, அதாவது தூத்துக்குடி உட்பட ராமநாதபுரம், மதுரை வரைக்கும் நல்ல ஒரு மழை பொழிவை கொடுக்க போகிறது. இறுதியில இது இருபத்தி எட்டாம் தேதி டெல்டாக்கு அருகே வந்த பிறகு கடலூர் மாவட்டம் கிழக்கு பகுதியை நோக்கி நகரும் பொழுது மிக மெல்ல நகரும் என்பதனால அந்த நாட்களிலே இன்னும் மழைப்பொழிவு தமிழ்நாட்டின் கரையோர பகுதிகளில் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒட்டுமொத்த உலக வானிலையாளர்களோட கணிப்புப்படி அது தமிழ்நாட்டு கரைக்கு வராது என்றும் விலகி சென்று விடும் என்பதனா என்றும் அறிக்கைகள் சமர்ப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக இது தமிழ்நாட்டு கரை வழியாக வந்து வடகடலோரம் ஊடையா ஊடாகத்தான் இது கடலில் கடற்கரையை நோக்கி நகர இருக்கிறது. கரையை நெருங்கும் பொழுது அது புயலாக இருந்தாலும் ஆழ்ந்த மண்டலமாக இருந்தாலும் காற்று பாதிப்பை கொடுக்காமல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நிறைய மழை பொழிவையும் அனைத்து மாவட்டங்களுக்கும், அதற்கு பிறகு கரையை கடக்க முற்படும் பொழுது இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதிக்கு பிறகு ஒன்றாம் தேதி வாக்கிலே சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்கள்லையும் நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இது இரண்டாம் தேதி வரை சென்னைக்கு மழை இருக்கு. டிசம்பர் ரெண்டு வரை சென்னைக்கு மழை இருக்கும். எல்லா மாவட்டங்களுக்கும் மழை வானிலை என்பது டிசம்பர் இரண்டு வரை நீடிக்கும்.
நிச்சயமாக சார், டெல்டா மாவட்டங்கள் உட்பட கடலோர மாவட்டங்கள் அனைத்திற்குமே வந்து டிசம்பர் இரண்டாம் தேதி வரை மழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி. லாவண்யா, இனி உங்களிடம்.
நன்றி சடையாண்டி.